செல்லம்மா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா உங்களை தான் கேட்டாங்க சொல்லியிருக்காங்க கேஆர்சி மேம். பாசமலர் என்ன திடீரென்று live மாதிரி பே லை லைலா மாதிரி பேசுறீங்க? கிஷோர் அண்ணா அப்படியா? நீங்க பாடிய பா பாடிய படத்தின் பெயர் மேட்டுக்குடி, நடிகர் கார்த்திக் நடித்த திரைப்படம். சூப்பர் தங்கச்சி. ஆமா முருகன், எனக்கு அந்த பாட்டு ரொம்ப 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 பிடிக்கும் அண்ணா. யார் அவன் ஆஹ் வெங்கட் மூடிக்கிட்டு போறியா, வந்து காது மேல வைக்கவா? சூப்பர் பாலண்ணா, செம்மையானது. லைக் போட்டேன்டா பாப்பா, மிக்க சந்தோஷம் அண்ணா. செய்தி வாசிப்பாளர் வணக்கம். இரண்டாம் live வணக்கம். சரி சந்திரசேகர் வாருங்கள் வணக்கம். சந்திரசேகர் ராமசாமி சுகு வணக்கம். Harini சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மதியம் நான். நீங்க சாப்பிட்டீங்களா? கேஎஸ் நான் அந்த ஐடியில இருந்து நிறைய கமெண்ட் போட்டேன், ஒண்ணுமே படிக்கவில்லை. அந்த உனக்கு உன்னோட கமெண்ட் வரவே இல்லை சாமி. ஆஹ் எங்கள் பக்கத்தில் அமர்ந்து எங்களிடம் பேசுவது போல் உள்ளது. உங்கள் live அருமை, வாழ்த்துக்கள், வாழ்க. ஆமா ராஜாம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம்லாம் live போட்டப்ப மாமெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, நீ என்ன live ல பேசுற மாதிரியே பேசுற, பக்கத்து வீட்டுல அந்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷம் ராஜாமா. பாலா நான் நேரலை நேரம் மாற்றுவது அப்படின்னா என்ன என்று கேட்பார்கள் பாசமலர் தங்கை. ஆமா அண்ணா, கே எஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் பாண்டி செல்வம் இன்று முதல் பாசமலர் குடும்பம் உறுப்பினராய் இணைய இணைக்கப்படுகிறார். பாலா செல்லம் அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. ஆஹ் பாப்பான்னு பாப்பாயு பொண்ணு பேரு என்ன சொல்லுங்க, படிக்கிறீங்க அவங்கள பா பொட்டு என்ன பண்ண என்ன பண்ண?
Mummy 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 கம்மி நேரம் வச்சு கையை அறுத்துக்கிட்டேம்மா.
இந்த அந்த துணி உனக்கு இந்த அந்த துணி எடுத்துட்டு வரேன்.
அறுத்துனா அறுத்துருச்சுமா. ஆ கொஞ்சம் தொடச்சி விடு. ஆ சும்மா இப்படி பிடிச்சி பிச்சேன், அது கையை அறுத்துருச்சு. ஆ அம்மா,
நடி குடி, எவ்வளோ ரத்தம் ஓடுது பாரு, ஏன் அப்படி பண்ற?
ஐயோ உடம்புல இவ்வளோ ரத்தம் இருக்குடி.
நீ குடியை கெடுக்காத, போ அங்கிட்டு முதல்ல.
டிஷ்யூ டிஷ்யூ.
சரி பாப்பா, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா, தண்ணி எடுத்துட்டு வாடா, தண்ணி எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
சாரி மறந்துட்டேப்பா, மறந்துட்டேப்பா தண்ணி எடுக்கிறதுக்கு. பாண்டியன் நான் நான் live ல யார் பேரும் சொல்லலைண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா சொல்றேன் சரியா? ஸ்பேனர் எங்கே? ஆ சரி ராஜம்மா அப்படின்னா அப்படியே லைட்டா புரிஞ்சுக்கோங்க சரியா?
மா ஊத்துதுமா. ஆ
தொட பாப்பா, ஏன் பாப்பா அப்படி படுத்துற?
சரி நான் எல்லாம்
நீ live ல காமிச்சிடாத, அதை காமிச்சேன்னா இது வந்துடும். ஐயா ஏ பச்சை தண்ணியா சுடு தண்ணியா?
சுடு.
ஆஹ் அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்கம்மா. ராஜா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. பிச்சைக்கார சோறு கேட்டா எதுக்கு எதுக்கு சாமி காசு தரீங்க? கணவன் இந்த காசை கொடுத்து நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடு. எப்படிண்ணே, எப்படி சிஎஸ்என் உங்களுக்கு மட்டும் இவ்வளவு தோணுது? நல்லா என்னோட சாப்பிடு, என்னோட கஷ்டம் உனக்கு வேண்டாம்டா. சிஎஸ் என்ன இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன், வீட்டுல மதனி அடிக்க போறாங்க பார்த்துட்டே இருந்தேன். த தகடூர் தீனதயாளன் மதியம் என்ன தமிழன்பன் வரவேற்க அப்படி யாவது முறை யாவது சொல்லியிருக்காங்க. இசை தமிழ், இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. குணா நான் டைமிங் காமெடி. என் மருமகள் வீர தமிழ்ச்சி, நாளை உங்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லையா? உங்களுக்கு போய் தூங்குங்கம்மா. திட்டுறாங்கல்ல பாருங்க, தூங்க போங்க சரியா. கிஷோர் அண்ணா சரி நான் வாங்க. பிரகாஷ் அண்ணா ஹாய். பிரகாஷ் அண்ணா அன்பு தங்கச்சி செல்லம் வணக்கம் டா. வணக்கம் பிரகாஷ் அண்ணா, வாங்க அண்ணா வணக்கம். ஆஹ் பிரகாஷ் அண்ணா சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சொல்லியிருக்காங்க குணா அண்ணா. முருகா நல்லா பாடுறியே, நல்லா பாடுறியா, உசி பத்தி விடாத முருகா. மணப்பாறை முறுக்கு. ஆமா ஆமா, நான் நட நடனம் அண்ணா, மணப்பாறை முறுக்கண்ணா. சொல்லு நல்லா இல்லை சம்திங் சி செல்லு நல்லா இல்லை, சம் சாம்சங் செல் வாங்கணும் அப்படித்தானே? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கனே போவேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வணக்கம் அக்கோ. வாங்க வணக்கம் சகோ, வணக்கம் ஷாம், நல்லா இருக்கீங்களா சாமா? அது பார்த்தா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல வரும் போல இருக்கு பாலா அண்ணா. எப்படி வாங்க போறது அதெல்லாம்? அதெல்லாம் ஒரு நிறைய பணம் வேணும், ஒரு லட்ச ரூபா வேணும். என்ன நம்ம சோபா வாங்குறதுக்கே மோதிரத்தை அடகு வச்சிருக்கோம், இன்னும் இதுக்குள்ள இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிரும். அக்கா மருமகள் டாக்டர் அவளா? அவளா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு தான் படிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஆனா முழுக்க முழுக்க டிவி பாப்பா, அப்படிதான் பண்ணுவா அவ. அன்பா இரு, அழகா இரு, ஊக்கமா இரு, உற்சாகமா இரு. அதுக்கு Harini Renga சேனல் சப்ஸ்கிரைபரா இரு. சம்மமா சன்னா.